ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. கள்ளம் கபடமற்ற நல்ல உள்ளமும் வள்ளல் குணமும் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வளம் பெற நேயர்கள் வணக்கம். கும்பராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னு நான் சொல்லித்தான் தெரியணும் அப்படிங்கிறது இல்லை.
நாளை அக்டோபர் 1ஆம் தேதி 2023 வருடம் அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம்.
இன்னும் தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன் உங்களை பற்றி. இப்படிப்பட்டவர்களுக்கு ஏன் எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குது என்பது பலரின் கேள்வியாக தற்பொழுது வரை இருந்துகொண்டுதான் இருக்கின்றது. நீங்கள் பல கடவுள்களை கும்பிடலாம், பரிகாரம் செய்யலாம், ஆனாலும் எந்த நல்லதும் இது நாள் வரை நடந்ததே இல்லை என்பது பலரின் ஆதங்கமாக இருக்கின்றது.
அதுக்கு முன்னால் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க.
சிலர் நினைத்தது நடக்காமல் கடவுளிடமே கோபப்பட்டு கடவுளையே வெறுக்கும் நிகழ்வுகளும் உண்டு.
இனிமே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றமாகவே நடக்க போகுதுங்க.
தப்பு எங்கே நடக்குது அப்படின்னா தப்பு கடவுள் மேல இல்லைங்க, நம்ம மேலதான்.
இது வரைக்கும் உங்கள் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் முழுசாக விலக போகுதுங்க. அதே மாதிரி அதுக்கு பதிலாக உங்களுக்கு உங்களுடைய வேலையில் இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களை தேடி வந்து உங்களை மகிழ்விக்க காத்துட்ருக்கு.
ஒவ்வொரு ராசிக்கும் உரிய கடவுள்களை சித்தர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தெளிவாக எழுதி வைத்து சென்றுள்ளனர். அதன்படி உங்களுக்கு எந்த கடவுளை வணங்க வேண்டுமோ அந்த கடவுளை நீங்கள் முறையாக சரியாக வணங்கி வந்தால் உங்கள் வாழ்வில் கவலைகள், கஷ்டங்கள் தீர்ந்து பல அதிர்ஷ்டங்களையும் போதும் போதும் என்கிற அளவிற்கு செல்வங்களையும் நிச்சயம் பெற முடியும் என்று சித்தர்கள் எழுதி வைத்து சென்ற மறுக்க முடியாத உண்மை.
அதே மாதிரி அதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாவீங்க. இன்னமும் அதிக வேகத்தோட உங்கள் வேலையை நீங்கள் சந்தோஷமாக செய்வீங்க. அதே மாதிரி உங்கள் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் முழுமையாக நீங்க போகுது. என்னென்ன தொழிலாளர்கள் பிரச்சனை, அதேமாதிரி மற்ற ரா மெட்டீரியல், இந்த மாதிரி மெஷின் இயந்திர கோளாறுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் முழுமையாக நீங்க போகுது.
நான் கும்பராசியை பற்றி ஒரே ஒரு விஷயம் சொல்லிவிட ஆசைப்படுறேங்க.
அதே மாதிரி உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அதிக அளவில் விரிவடைய செய்ய போகிறீங்க.
கும்பராசி பற்றி நிறைய பேர் நெகட்டிவா சொல்றாங்க. பட் அப்படியெல்லாம் சத்தியமா இல்லைங்க.
அதிகமாக வெளிநாட்டு ஆர்டர்கள்லாம் வரப்போகுது.
ஏன்னா சனி பகவான் தான் நீதிமான்.
முடிஞ்சால் நீங்கள் வெளிநாட்டில் கூட நீங்கள் வந்து உங்களுடைய பிரான்ச் ஆரம்பிப்பீங்க.
அந்த நீதிமானை போய் சிலர் திருட்டு பையன் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
அப்படி இல்லைன்னா உள்நாட்டிலே பிரான்ச்சை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இங்கேருந்து நீங்கள் ஏற்றுமதி பண்ணுவீங்க.
நிச்சயமா அதெல்லாம் கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுதுங்க.
சனி பகவான் உச்சமாகின்ற துலாம் ராசியில் தான் தராசை சொல்வார்கள்.
அதனால் உங்கள் தொழிலிருந்து உங்களுக்கு அதிகமாக வருமானத்தை நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க.
தராசு என்பது இந்த பக்கமும் அந்த பக்கமும் இல்லாமல் நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய அப்பாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நியாயம் தர்மம் என்பதை தவறாமல் கடைபிடிப்பவர்கள் தான் சனியின் ராசியில் பிறந்த நம்முடைய கும்பராசிக்காரர்கள்.
இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமித்து குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. சுருக்கமாக சொல்ல போனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல் செட்டில் ஆக போகிறீங்க. இன்னும் நிறைய சிம்மராசிக்காரர்கள்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கும் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வர வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, எங்களுக்குன்னு எந்த விதமான ஒரு வேலையும் இல்லை, அதேமாதிரி எங்களுக்குன்னு எந்த விதமான தொழிலும் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிலையான வருமானம் கிடையாது, எங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது, அந்த கடனுக்கான வட்டியை கூட நாங்கள் சிரமப்பட்டு தான் நாங்கள் செலுத்திக்கிட்டு வரோம்.
தயவு செய்து சில ஜோதிடர்கள் சனி பகவான் என்றாலே நெகட்டிவ் என்று நினைத்துக் கொண்டு தவறாக கூறுகின்றார்கள். அது சத்தியமாக இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் கொடுக்கத்தான் செய்யும், சிறிது சோம்பலை கொடுக்கும் என்பது உண்மைதான்.
அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கையே தினசரி போராட்டமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க.
அந்த சோம்பலை தவிர்த்தால் கும்பராசிக்காரர்கள் வாழ்வில் எவரும் தொடாத பல சிகரங்களை தொடுவார்கள் என்பது உறுதியான ஒன்று. அதைவிட ரொம்ப முக்கியமா காற்று ராசியில் மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகள் தான் மிகவும் புத்திசாலிகளாக அறிவு பூர்வமாக செயல்படும் என்பது ஜோதிட விதி.
அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுதுங்க. அந்த திருப்பு முனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வச்சு ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய திருப்பு முனையாக அது அமையப்போகுது.
அந்த வகையில் பார்க்க போனால் மிதுனம் என்பது தண்ணீர் காற்று, துலாம் என்பது புயல் காற்று, நமது கும்பம் என்பது ஒரு சூறாவளி காற்று.
அதே மாதிரி தலைகீழான உங்கள் வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுதுங்க. தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இனிமேல் எல்லாரும் முன்னாலேயும் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க.
ஆக மிதுனம் மற்றும் துலாமை விட புத்திசாலிகள் நம்முடைய கும்பராசிக்காரர்கள்.
ஆமாங்க, கடந்த காலம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த சறுக்கல்கள், தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம், அதே மாதிரி வேலை இழப்பு, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடன் வாங்கினவங்க கிட்ட நீங்கள் பட்ட அவமானங்கள், அதே உங்களுடைய பொருளாதார இழப்பு, இவைகளை எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களை யார் யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அவமானப்படுத்தினாங்களோ, அலைகழிச்சாங்களோ, உங்களை அவாய்ட் பண்ணாங்களோ, இவன்லாம் ஒரு ஆள், இதுக்கு மேலே அவன் எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு முழுமையாக நம்பினாங்களோ, உங்களெல்லாம் இவன்லாம் ஒரு ஆள், இவனுக்கு ஒரு கல்யாணம், இவனுக்கு ஒரு பொண்டாட்டி குழந்தை, இவன்லாம் வேஸ்ட்டு ஃபெலோ அப்படின்னு உங்களை யார் யாரெல்லாம் ரொம்ப தாழ்வாக பேசுனாங்களோ அவங்களுக்கு முன்னால் அவங்கள விட நீங்கள் பணத்துலேயும் சரி, தகுதியிலையும் சரி, சொத்துலேயும் சரி உயர்ந்து அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க.
ஏனென்றால் தென்றல் காற்றை விட புயல் காற்றை விட சூறாவளி எவ்வளவு வேகமானது என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த அளவிற்கு சடனா இவர்கள் அறிவானது வேலை செய்யும். கோபமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, சடனாகத்தான் இவங்களுக்கு வரும். அதாவது குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிறு சண்டை சச்சரவு என்றாலும் அடுத்த நொடியில் கோபம் அடுத்த ஒரு நிமிடத்தில் நார்மலா பேசிக் கொண்டிருப்பாங்க. அந்த ஒரு தன்மையை நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். உண்மையிலேயே கும்பராசிக்காரர்கள் சோம்பலை பயன்படுத்தி சுறுசுறுப்பாக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு வேலையை எடுத்தீங்க அப்படின்னா அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு தள்ளி போடாம எந்த ஒரு வேலையும் நீங்க உடனே செஞ்சீங்க அப்படின்னா சீக்கிரம் பெறுகிறார் தாங்க நம்பர் 1 வருவீங்க.
அப்படிப்பட்ட ஒரு நிலையான வேலையையும், அதேமாதிரி கௌரவமான வேலையையும், கௌரவமான தொழிலையும், நிலையான வருமானத்தையும், கடன் இல்லாத வாழ்க்கையும், தேவைக்கு அதிகமான பணத்தையும், கோடீஸ்வர யோகத்தையும், கௌரவம், அந்தஸ்து, மேன்மை, மிகப்பெரிய வாய்ப்புகளையும், நினச்சி பார்க்க முடியாத வளர்ச்சியும், எட்டி தொட முடியாத உயரத்தையும், வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய குரு வக்ர பெயர்ச்சி பற்றி தான் என்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம்.
இது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் இடம்தான் லாபஸ்தானமும் வெற்றி ஸ்தானமும். நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி கணக்கு போட்டு கச்சிதமா செய்வீங்க. அதுதான் உங்க வெற்றிக்கு காரணம் என்று சொல்லணும். சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி இறங்கிடுவாங்க.
அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆனா நீங்க அப்படி கிடையாதுங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் அறிவுபூர்வமாக அனுபவபூர்வமாக நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மற்றவங்களுக்கு அதுல ஆலோசனை சொல்லுவீங்க.
பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோவுக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுடைய ஒரு மிகப்பெரிய பலம் என்னன்னு வச்சிங்களா, உங்களை வந்து யாராவது வாழ்த்திட்டு வேணால் போகலாம், ஆனால் உங்களை வீழ்த்தவே முடியாது.
சப்போஸ் அந்த விஷயம் உங்களுக்கு அரைகுறையா நீங்க மற்றவங்க கேட்டா கூட நீங்க சொல்ல மாட்டீங்க.
ஒரு வீழ்த்தவே முடியாத ஒரு ராசி யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான், சரிங்களா?
ஆனா ஒரு சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை பற்றியே தெரியாது, விடுவாங்க.
உங்களை யாராவது வீழ்த்தணும்னு நினச்சாங்கன்னா அவங்க தான் வீழ்ந்து போவாங்க, நீங்கள் வீழவே மாட்டீங்க.
பட் நீங்க அப்படியெல்லாம் இல்லைங்க. ஒரு விஷயத்தை பத்தி நீங்க அனுபவபூர்வமா உணர்ந்தா மட்டுமே அந்த விஷயத்தை நீங்க மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க.
ஆனால் கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட சறுக்கல் எல்லாமே ஒரு மிகப்பெரிய நீங்கள் ஒரு பாடமாக அதை எடுத்துக்கணும்.
உங்ககிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு போனால் கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களும் உங்ககிட்ட ஆலோசனை கேட்க கண்டிப்பா வருவாங்க.
அந்த தவறுகளை திரும்ப செய்யக்கூடாது. அதேமாதிரி 9வது இடத்துல குருன்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. 9வது இடத்துல குருன்றது இருக்கிற நவகிரகங்கள் 9 கிரகங்களிலேயே இந்த குரு பகவான் தான் மிகப்பெரிய கிரகங்க.
எல்லாத்துக்கும் உதவி செய்யற நீங்க எல்லாத்துக்கும் ஆலோசனை கொடுக்குறீங்க. ஆனா நீங்க ஏன் அப்படியே இருக்கீங்க அப்படின்னா மறுபடியும் சொல்றேன், உங்களோட தான் காரணம்.
அந்த குரு பகவான் ஒரு நிமிஷம் உங்களை பெரிய ஆள் ஆகிறதுக்கு ஒரே ஒரு வினாடி போதுங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு வினாடி போதும் அவர் மாற்றுறதுக்கு.
அந்த உந்தல்தனத்தை மட்டும் நீங்க அப்படின்னா நீங்க எங்கேயோ போயிடுவீங்க.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவாக தான் நினச்சிட்டு இருக்கணும்.
எந்த ராசிக்குன்னு சொல்லல, உங்களுக்கு தான் சொல்றேன்.
பாசிட்டிவாக மட்டும்தான் திங்க் பண்ணணும்.
மற்ற ராசிகளை காட்டிலும் நம்பர் 1 வரக்கூடிய திறமை உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
பாசிட்டிவாக நம்ம வந்து நம்ம மேலே போவோம், அடுத்த லெவலுக்கு அடுத்த லெவல் போவோம். என்ன தான் சர்க்கிள் வந்தாலும் உங்களுடைய அந்த பாசிட்டிவான அந்த ஒரு ஆட்டிடியூடு, அந்த பாசிட்டிவான தாட்டு, அந்த பாசிட்டிவான அந்த செயலை நீங்கள் எப்பவும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ஏன்னா வெற்றி என்றால் கும்பம் தான். அதை மறக்காம மனசுல வச்சுக்கோங்க. ஒரு தடவை சக்சஸ் ஆகல அப்படின்னா மட்டும் நீங்க கவலைப்படாதீங்க. திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க.
அப்படி செய்யும் பொழுது குரு பகவான் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை பெரிய ஆளாக்கி விடுறத யாராலுமே மாற்ற முடியாது.
கண்டிப்பா வாழ்வில் உச்சத்துல நீங்க தான் இருப்பீங்க. இப்போ வெற்றி பெற்ற பெரிய இடத்தில் மனிதர்களை கேட்டு பாருங்கள், தெரியும்.
அதேமாரி நாளைக்கு அக்டோபர் 1 தேதி 2023 தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையிலே எழுந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் வந்து சூரியனை வழிபட்டுடணும்.
அவர்கள் சொல்லுவார்கள், நானும் இப்படித்தான் ஆரம்பத்தில் நிறைய தோல்விகளை சந்தித்தேன். அதுதான் எனக்கு படிப்பினைகளை சொல்லிக் கொடுத்து இப்பொழுது நான் இந்த இடத்தில் இருப்பதற்கு அதுதான் காரணம் என்று சொல்வார்கள்.
சூரியனை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கான அந்த வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பமாகும். அதே மாதிரி நாளைக்கு என்னென்ன வேலையெல்லாம் நீங்கள் வந்து செய்யணுமோ, என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கோ அதை எல்லாமே நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கணும்.
உங்களுடைய வெற்றியும் அப்படித்தான் இருக்கும். அதனால் நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள். உங்களிடம் உள்ள திறமை இருக்கின்றது.
நல்ல ஒரு துவக்கம் இது.
நீங்கள் வேற லெவலில் வரக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்கின்றது.
பௌர்ணமி முடிஞ்சு அந்த முதல் மாதம், அதாவது முதல் அக்டோபர் முதல் தேதி அன்றைக்கு நீங்கள் எடுக்கிற எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும்.
நீங்களும் துலாம் ராசிக்காரர்கள் மாதிரி தாங்க. ஏன்னா சனி பகவான் துலாம் ராசியில உச்சமாகிறாருங்க.
அதே மாதிரி இனிமே உங்கள் வாழ்க்கையில் கவலையே கிடையாதுங்க.
கும்ப ராசியில மூல திரிகோணம் ஆகிட்டாருங்க. ஸோ உங்களுக்குமே நீதி, நேர்மை, நியாயம் என்ற அதிகமா இருக்கும்.
முடிஞ்ச வரைக்கும் தினமும் ஒரு 5 மணிக்கு காலையில் எழுந்திருக்க பாருங்கள். 10 மணிக்குள்ளே தூங்கிடணும், சரிங்களா?
நீங்களும் உங்க குடும்பத்துல மனைவியா பெற்றோரா என்று வரும் பொழுது எந்த பக்கம் நியாயம் இருக்கின்றதோ அந்த பக்கம்தான் நீங்கள் நிற்பீர்கள்.
நம்ம சீக்கிரம் தூங்கினா தான் காலைல எழுந்திருக்க முடியும். நம்ம மட்டும் வேலை வேலைன்ட்டு 11 மணி 12 மணி வரைக்கும் நம்ம மட்டும் ஜாலியாக வந்து நம்ம மூச்சுந்துட்டு தூங்கக்கூடாது.
இதனால் மனைவியிடம் கெட்ட பெயரும் தன்னுடைய பெற்றோர்களிடம் கெட்ட பெயரும் வாங்கி கொண்டு நிர்கதியாக நிற்கும் நிலைமையும் வரும்.
சீக்கிரம் தூங்கினா தான் காலைல சீக்கிரம் எந்திரிக்க முடியும், சரிங்களா? எழுந்துட்டு 5 மணிக்கெலாம் முழிச்சிடணும். முழிச்சிட்டு காலையிலே பல்லு விளக்கிட்டு உங்களுக்கு என்னென்னலாம் கோரிக்கையோ எல்லாத்தையும் இறைவன்கிட்ட நீங்கள் வேண்டணும்.
ஆனால் வேறு வழி இல்லை, உங்கள் குணம் அப்படித்தான். நல்லவர்களுக்கு காலம் இல்லை என்பது உங்களுக்கு தான் பொருந்தும்.
ஒரு 10 நிமிஷம் டெய்லியும் அது 5:30க்குள்ளே வேண்டிடணும், சரிங்களா?
நீங்கள் தன்னுடைய பெற்றோர்கள் மீது நியாயம் இருக்கும் பொழுது பெற்றோர்களுக்கு சப்போர்ட் செய்வீர்கள்.
ஒரு 5:20க்குள்ளே நீங்கள் வேண்டிடணும். வேண்டினீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லாவே நடக்குங்க.
அப்பொழுது உங்களது மனைவி கோபித்துக் கொள்வார்கள்.
அதே மாதிரி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் முதல் இந்த பௌர்ணமி முடிஞ்சதுமே நீங்கள் வைக்கிற வேண்டுதல் எல்லாமே அந்த பௌர்ணமி எவ்வளோ ஒரு ப்ராரி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே அந்த அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தருங்க.
மனைவியின் மீது நியாயம் இருக்கும் பொழுது மனைவிக்கு சப்போர்ட் செய்வீர்கள். அப்பொழுது உங்கள் பெற்றோர் கோபித்துக் கொள்வார்கள். இப்படியே இருவரிடமும் மாற்றி மாற்றி கோபித்துக் கொண்டு அவர்களுக்கு எதிரியாக கூட நீங்கள் ஆகக்கூடிய சூழ்நிலை காத்திருக்கின்றது.
அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகர் ஒருத்தர், அவருக்கு வந்து ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு வந்து நடிப்புலாம் ஆசை.
இதை நம்பி நீங்கள் இப்படித்தான் என்று உங்கள் பெற்றோர்களாகட்டும் உங்கள் மனைவியாகட்டும் புரிந்து கொள்வதற்கு காலம்தான்.
ஆனால் அந்த பெண் வந்து நிறத்தில் கருப்பாக இருக்காங்க, சரிங்களா? அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு 16-17 வயசானதும் அந்த பெண் வந்து அவங்க அப்பா கிட்ட அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க.
அதுவரைக்கும் இருப்பீர்கள். ஏனென்றால் உங்களை பற்றி யாரும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது.
அப்பா அப்பா எனக்கு வந்து நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு.
நீங்கள் புரியாத ஒரு புதிர். ஏனென்றால் கும்பம் என்பது நிலம் போன்ற கதை என்றால் உங்களுடைய மனதில் என்ன இருக்கின்றது, நீங்கள் எப்படிப்பட்ட கேரக்டர் என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு தான் நீங்கள் இருப்பீர்கள்.
அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, எனக்கும் உன்னை பெரிய ஆளாக்கணும்னு ஆசைதாம்மா, ஆனாலும் நீ கருப்பாக பிறந்துட்டியே, ஏன்னா நடிகை இருந்தால் சிகப்பாக இருந்தால் தானே எல்லோரும் பார்ப்பாங்க, சிகப்பாக இருந்தால் தான் பட வாய்ப்புகள் வரும், சிகப்பாக இருந்தால் தான் வந்து மக்கள் வந்து விரும்புவாங்க, ஆனால் நீ கருப்பாக இருக்கியம்மா அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு.
உங்களுடைய பெற்றோர்களே கூறுவார்கள், நானும் சின்ன வயசுல இருந்து பார்க்கிறேன், இவன் எப்படின்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையும் கூட நிகழ்ந்திருக்கும்.
அதுக்கு வந்து இல்லை அப்பா நான் எப்படியா நான் நடிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் விடாப்பிடியாக இருக்காங்க. அதுக்கு அடுத்து அந்த நடிகர் கூப்பிட்டு போய் அவங்க மகளை வந்து ஒரு ஜாதகம், நல்ல ஒரு ஜாதகர்கிட்ட கூப்பிட்டு போகிறாரு.
அப்படிப்பட்டவர்கள் தான் நீங்கள். ஆனால் மிகவும் நல்லவர்கள். அதை மட்டும் நான் கூறிக்கொள்கின்றேன்.
கூப்பிட்டு போன பிறகு அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஜாதகக்காரரு, நீ பெரிய ஆளாக வருவமா, இந்த ஒரு விஷயத்தை நீ பண்ணணும், அதே மாதிரி எவ்ரி டே தினசரி காலையில் 5 மணிக்கு எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உன்னுடைய கோரிக்கை எல்லாத்தையுமே நீ வந்து இந்த கடவுள்கிட்ட வைக்கணும்.
யதார்த்தமாக இருந்து கொண்டு அனைவரிடத்திலும் காற்று வாயை பெயர் வாங்கி உண்டு. கும்பராசியில்தான் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணம் அதிகமாக இருக்கின்றது என்று சொன்னேன் அல்லவா? ஆராய்ச்சி சார்ந்த தொழிலில் இயங்கக்கூடிய சிபிஐ சயின்டிஸ்ட் இந்த மாதிரியான வேலைகளில் இருப்பவர்கள் நம்முடைய கும்பராசிக்காரர்கள் தான். அதாவது ஒருத்தவங்க முகத்தை பார்த்து அவங்க எப்படிப்பட்ட குணம் வாய்ந்தவர்கள் என்று ரொம்ப ஈஸியாக ஜட்ஜ் பண்ணி சொல்லிடுவாங்க.
கடவுள்கிட்ட வச்சினா நீ வந்து மிகப்பெரிய நடிகை ஆகிடுவ, இதை மாற்றவே முடியாது அப்படின்னதும், அதேமாரி அந்த நடிகை என்ன பண்ணுறாங்க, தினசரி ஒரு 4:30 மணி, அதாவது 5 மணிக்குள்ளே அவங்க எழுந்துருவாங்க.
அந்த ஜட்ஜ்மெண்ட் என்பது உங்ககிட்ட ரொம்ப கரெக்டா இருக்கும். அதனால ஒருத்தங்கிட்ட பழகி அவங்களால நீங்க பின்னாடி ஃபீல் பண்றதுக்கு நீங்க அவங்க முகத்தை பார்த்த உடனே அவங்க கூட நம்ம எந்த அளவிற்கு பழகணும் பழக்கம் வச்சுக்கணும் அப்படிங்கிற தாட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
எழுந்து அவங்களுடைய ப்ரேயரை வந்து பண்ணுவாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து மிகப்பெரிய நடிகையாக தான் இருக்கிறாங்க, சரிங்களா? பெரிய நடிகை, மிகப்பெரிய நடிகைன்னு பேர் எடுத்தவங்க இது வரைக்கும் அவங்க வந்து எல்லா படத்துலையும் ஒரு கெஸ்ட் ரோலோ ஏதோ நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இளமை காலத்தில் மிகப்பெரிய ஹீரோயினாக வளம் வந்தவங்க.
நீங்க ரொம்ப யதார்த்தமா இருக்கக்கூடிய நபர்களிடம் மட்டுமே ரொம்ப க்ளோஸா பழகுவீங்க.
எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அனைத்து சிம்மராசிக்காரர்களும் நீங்கள் வந்து எழுந்து உங்களுடைய கோரிக்கை இறைவன்கிட்ட வச்சிங்கன்னா அது எல்லாமே அந்த வெற்றி வந்து உங்களை, சரிங்களா, வெற்றி வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டும்.
உங்களுக்கு பிடிக்காத நபர்களிடம் சுத்தமாக நீங்க நெருங்க மாட்டீங்க. ஆனா அவர்களிடம் ஏதாவது உதவி என்று வந்தால் நீங்கள் செய்து கொடுப்பதற்கு தயாரா இருப்பீங்க.
அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம்.
அதுதான் உண்மை.
ஆகையால் இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினோம்.
நம்ம உதவி செஞ்சுட்டோமே, பதிலுக்கு நம்ம ஏதாவது அவங்ககிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்னு கூட உங்களுக்கு மனசு வராதுங்க.
அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கும், தொழிலும் நல்ல முறையில் அமையும்.
ஆனால் மற்றவங்க அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க.
நீங்கள் என்ன பண்ணணும்னா சேமிக்கணும். சேமித்தா மட்டும்தான் கோடீஸ்வரனாக வர முடியும், சரிங்களா?
நம்ம உதவி செஞ்சா நம்மளும் 10 பேர் அவசியம் ஏதாவது உதவி கேட்கணும் அப்படின்னு வருவாங்க.
சேமிக்கலைன்னா கோடீஸ்வரனாக வரவே முடியாது இல்லையா? நீங்கள் வந்து தொழில் தொடங்குங்க.
அந்த மாதிரி சுயநலமெல்லாம் உங்ககிட்ட அறவே இருக்காதுங்க.
ஏதாவது அதாவது மாதிரி வேலைக்கும் போகணும், தொழிலும் தொடங்கணும்.
சரி வாங்க, உங்களுக்கான வழிபாடுகளை பார்க்கலாம்.
தொடங்குனீங்கன்னா நீங்கள் பெரிய ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கும்பராசியில் பிறந்தவர்கள் செல்வ வளமிக்க வாழ்க்கையை பெற அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றங்களை அடையணும்.
அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி 2 பேரும் வந்தாங்க. வந்ததும் அவங்க அவங்களுடைய மனைவி வந்து என்கிட்ட சொன்னது என்னென்னா, அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதால் சனி பகவானின் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் ஏற்பட தொடங்கும்.
அவங்க ஹஸ்பண்டு தான் வேலையில் இருக்கார். ஒரு மாதம் 10,000 எப்படியோ சேமிச்சாங்களாம், சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு 1.25 லட்சம் சேமிச்சாங்க.
மேலும் சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாச்சலபதி சனிக்கிழமைகளில் வழிபடுவதால் வாழ்வில் பலவிதங்களை கிட்டும்.
அதை ரெண்டாவது வருஷத்துலேயே 2 லட்சமாக மாற்றினாங்க. மூணாவது வருஷம் 4 லட்சமாக மாற்றினாங்க. நாலாவது வருஷம் 8 லட்சமாக மாற்றினாங்க.
இந்த ராசியினர் அஷ்டம தினங்களில் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வர வேண்டும்.
அஞ்சாவது வருஷம் 16 லட்சமாக மாற்றினாங்க. ஒரு 15ஆவே வச்சுக்கோமே.
கும்பராசியினர் மேற்கொள்ள நினைத்தால் சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது பலனை தரும்.
ஆறாவது வருஷம் 30 லட்சமாக மாறிச்சு. ஏழாவது வருஷம் 60 லட்சமாக மாறிச்சு. எட்டாவது வருஷம் 1 கோடியே 20 லட்சமாக மாறிச்சு. ஒன்பதாவது வருஷம் 2.5 கோடியாக மாறிச்சு.
வலது கை தங்க மோதிரம் அணிவது அதிர்ஷ்டத்தை எளிமையான நிலையில் இருப்பவர்களுக்கும் தொழில்களுக்கும் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தானம் தருவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்களை போக்கும்.
இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறிட்டாங்க. எல்லாமே திறமை தான். நம்ம பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ, நம்ம எப்படி அதை கையாளுறோமோ அதை பொறுத்து தான் பணம் வந்து நம்ம கையில் இருக்கிறதும் சரி, நம்ம பணம் நம்ம கையை விட்டு போகிறதும் சரி இருக்குது.
பொய் பேசுவதை தவிர்க்க வேண்டும்.
நம்ம தகுதி என்னவோ, நம்மளுடைய பொருளாதாரம் என்னவோ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பணத்தை எந்த விதத்தில் நம்ம கையாளணும், எந்த விதத்தில் நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும்.
இதனால் நீதி தேவனாகிய சனி பகவானின் அருள் உங்களுக்கு கிட்டும். நம்ம கும்பராசிக்காரர்கள் இந்த பரிகாரங்களை தொடர்ந்து பின்பற்றி வாருங்கள்.
தேவையில்லாத செலவு பண்ணக்கூடாது.
நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் பல முன்னேற்றங்கள் உறுதியான ஒன்று.
அதே மாதிரி தேவைக்கு அதிகமாக பண்ணக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ அதுக்கு மட்டும்தான் பண்ணணும்.
இது சித்தர்கள் கூறிய முக்கிய பரிகாரமாகும்.
இந்த ஃபார்முலாவை நம்ம லைஃப்பில் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறத யாராலையுமே தடுக்க முடியாதுங்க.
தொடர்ந்து உங்களுக்கு இதே போன்று பல வீடியோக்கள் வர இருக்கின்றன.
அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம்.
மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஆதரவை கொடுங்கள்.
இந்த காலகட்டத்தை எந்த முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
கும்பராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க நான் சொல்லித்தான் தெரியணும் இல்லை.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.